Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. மேசராசிக்காரர்களுக்கு August 15 முதல் 31 வரை எப்படி இருக்க போகுது உங்கள் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ உங்களுடைய ஃபீலிங், உங்கள் எனர்ஜி, அதே மாதிரி அவங்களோடது அண்ட் யூனிவர்ஸோட மெசேஜ், ஃபைனலி நம்ம முருகருடைய மெசேஜ் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ உங்களோட எனர்ஜி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். யா, சிக்ஸ்த்து சக்கரா ரொம்ப உங்களுக்கு ஆக்டிவாக இருக்குது. ஆர்கேஞ்சல் மெட்டட்ரான். ஸோ ரொம்ப ஒரு இன்ட்யூட்டிவ் பவர் உங்களுக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. நம்பர் 4 இருக்குது. ஸோ ஒரு ஸ்டேபிளாக நீங்கள் வந்து திங்க் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ let's see உங்களுடைய ஃபீலிங்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 10 of Swords, one second. So what about your feelings அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்கலாம், ஒருவேளை ஏமாற்றிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து ஒரு கமிட்மெண்ட் வேணும், ஒரு நியூ பிகினிங் வேணும். ஏஸ் ஆஃப் கப்ஸ் இருக்குது, சன் இருக்குது. ஓகே, நியூ பிகினிங் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் தெரியுது. ஓகே, உங்களோட எனர்ஜி கொஞ்சம் ஓவர் இமோஷ்னலாகவும் ஆகலாம். Because அவங்க வந்து ஸ்டபனாக இருக்கிறாங்க அண்டு ஒரு சிலருக்கு அவங்க எடுத்த முடிவில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அதனால் நீங்கள் கொஞ்சம் ஓவர் இமோஷ்னலாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய ஃபீலிங் டுவர்ட்ஸ் தெம் அப்படின்னு பார்க்கும்போது கமிட்மெண்ட் எதிர்பார்க்குறீங்க, ஒரு நியூ பிகினிங் எதிர்பார்க்குறீங்க. ஓகேவா? ஸோ ஏமாற்றிடக்கூடாது அப்படின்ற ஒரு இதுவும் தெரியுது. இல்லை ஏமாற்றிட்டாங்களோ அப்படின்ற ஒரு ஃபீலும் உங்களுக்கு இருக்க மாதிரி இருக்கு. ஸோ அவங்களுடைய ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குது, எனர்ஜி எப்படி இருக்குன்னா இன்டெசிசிவ் மூடில் தான் அவங்க இருக்காங்க. இன்னும் எந்த விதமான டெசிஷனும் வந்து அவங்களால எடுக்க முடியல அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அவங்களுடைய ஃபீலிங்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா ஜஸ்டிஸ், உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, சுச்சுவேஷனை பேலன்ஸ் பண்ணணும்னு நினைக்கலாம். அண்டு பாருங்கள், கொஞ்சம் ஈகோ இஷ்யூஸ் இருக்கலாம், இல்லை சுற்றி இருக்கிறவங்களோட பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. And three of wands, waiting, marriage, seven of swords, மேரேஜில் ஒரு நம்பிக்கை இல்லாத மாதிரி தெரியுது. Next level of commitment, otherwise ஒரு எஸ் நியூ ப்ரப்போசல் இல்லை மேரேஜ் அப்படின்றதுலேயே அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம் ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு உங்கள் பர்சனை வந்து மேரேஜ் அப்படின்னாலே அது பார்த்து பயந்து ஓடுற டைப்பாக கூட இருக்கலாம். அவங்க ஒர்க் அடிக்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, மணி மணி அந்த ஒரு பிஸிலே இருக்கலாம். ஸோ அவங்களுடைய ஃபீலிங் டுவர்ட்ஸ் you அப்படின்னு பார்க்கும்போது எஸ், ஃபீலிங்ஸ்ன்னு பார்க்கும்போது எப்படி இருக்குதுன்னா அதுதான் அந்த ஒரு நம்பிக்கை குறைவாக தெரியுது மேரேஜ் ரிலேட்டடாக. அண்ட் பட் ஜஸ்டிஸ் ஒரு சிலருக்கு எல்லாருக்கும் பொருந்தும்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு இது வந்து ஒரு டிவோர்ஸ் அப்படின்றத எதிர்நோக்கி இருக்கலாம், அந்த மாதிரி தெரியுது. ஓகே, ஸோ ஒரு சிலருக்கு எப்படி இருக்குதுன்னா, ஏமாற்றக்கூடாது, உண்மையாக இருக்கணும், ஹானஸ்டியாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. So what you are expecting, நீங்கள் என்ன அவங்கள்ட்ட எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா, Five of Pentacles, reverse, Six of Pentacles, betray பண்ணிடுறாங்களோ அப்படின்னு ஒரு பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க. அண்ட் ஈக்குவல் எஃபர்ட் இருக்கணும், நம்ம மட்டும் அதிகமாக எஃபர்ட் போடுறோமோ, இவங்க நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி இருக்குது. அவங்க அவங்கள அவாய்ட் பண்ணக்கூடாது, ஈக்குவல் எஃபர்ட் போடணும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் அப்படின்றது உங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இல்லை நீங்கள் வந்து ஒரு கமிட்மெண்ட்டை கொடுக்கலாம் ஒரு சிலர் இப்படி. ஓகேவா? ஒரு சிலர் என்ன யோசிக்க வாய்ப்பு இருக்குதுன்னா, அந்த இவ்வளோ நாள் நீங்கள் அவாய்ட் பண்ணிகிட்டு இருக்கலாம், இது ஒரு சிலருக்கு. இப்போ வந்து காண்டாக்ட் பண்ணலாமா, கம்யூனிகேட் பண்ணலாமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இல்லை அவங்க பண்ணணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தெரியுது. ஸோ அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அதுதான், அவங்களும் நியூ பிகினிங், சக்ஸஸ் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு லவபிள் கமிட்மெண்ட் அப்படின்றது தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஓகே, ஸோ நம்ம போகிற போக்கில் போகலாம், நம்ம அது வந்து யூனிவர்ஸை நம்பி அவங்க வந்துட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க லைஃபோட சக்ஸஸ் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க. ஸோ யூனிவர்ஸை எதிர்பார்த்து தான் இருக்கிறாங்க. இதுதான், இதை வந்து இந்த கமிட்மெண்ட் யூனிவர்ஸ் கொண்டுட்டு வந்து தரணும் அப்படின்றது அவங்களோட எதிர்பார்ப்பாக தெரியுது. Okay, so 15 to 31 August என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்ப்போம். King of Wands, Two of Swords. So somewhat உங்களுக்கு டெசிஷன் எடுக்க முடியாத ஒரு நிலை. ஏற்கனவே அவங்க எனர்ஜி இன்டெசிசிவாக இருக்குது. ஸோ சம்வாட் உங்களுக்கு ஒரு பர்சன் இன்ட்ரெஸ்டடாக அவங்கள நோக்கி வருவாங்க. அந்நேரம் உங்களுக்கு மேபி டெசிஷன் எடுக்க முடியாத ஒரு கண்டிஷன் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு நியூ பர்சன் கூட வரலாம். பட் நீங்கள் வந்து ஒரு ரீயூனியனை பற்றி என்ன ஸ்டெப் எடுக்க தெரியல அப்படின்ற மாதிரி இருக்கலாம். இல்லை அந்த பர்சனே ரீயூனியனுக்கு வர வாய்ப்பு இருக்குது. பட் உங்களுடைய எனர்ஜி வந்து ஒரு இன்டெசிசிவ் மோடு பாருங்கள். And Chariot, Hermit, Eight of Swords, 8 8 இருக்குது. ஃபைன்.
6 6உம் பார்க்குறோம். வா, 666 இருக்குது. நீங்கள் வந்து ரீகன்சிடர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. 666 பார்க்கும்போது நீங்கள் ரீகன்சிடர் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. So 666 angel number meaning எடுத்து பார்த்து அதை வந்து உங்கள் கைடன்ஸாக நீங்கள் எடுத்துக்கலாம். அண்டு என்ன நடக்கும்னா சம்வாட் நீங்கள் லோன்லியாக ஃபீல் பண்ணலாம். அண்ட் அன்வான்டாக நீங்களாக ஏதாவது யோசிச்சுக்கிறீங்க, அது நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்சஸால் நீங்கள் பாதிக்கப்பட வேண்டாம். அதுதான் ஒரு கைடன்ஸ். ரொம்ப யோசித்து முடிவு எடுப்பீங்க. ஸோ ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகே, அண்ட் ஆல்சோ பொறுமையாக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்களா நிறைய விஷயம், அதில் வந்து உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் அப்படின்னு பார்க்க முடியுது. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து இது ஒரு முன்னோக்கி போகும், because chariot இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் இது வரைக்கும் ஒரு டெசிஷன் எடுக்க முடியாமல் கன்ஃபியூஷனில் இருக்கலாம். இது என்ன தான் இது டூ ஆஃப் சார்ட்ஸ் வந்து எந்த ரோட்டில் போகிறதுனே தெரியல அப்படி. ஓகேவா? ஸோ நீங்களாக யோசிச்சுக்கிறீங்க, நிறைய eight of swords negative thoughts நீங்களாக வச்சுக்கிறீங்க. அதை பற்றி டீப்பாக ஆழமாக யோசிக்கிறீங்க, ரைட்? பட் என்ன இங்கே தெரியுது அப்படின்னா ரீயூனியன் தெரியுது. ஓகே, இது வந்து உங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போவீங்க. நீங்கள் அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, அண்டு யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க இந்த ரிலேஷன்ஷிப் அப்படின்னா, Queen of Cups, Queen of Swords, Eight of Wands, wow, Ten of Pentacles. So கண்டிப்பாக வந்து உங்கள் கம்யூனிகேஷன் கிளியராகவும் உண்மையானதாகவும் வச்சுக்கோங்க. அதையே அன்பாக வந்து சொல்லுங்கள். அந்த மாதிரி இருக்கும்போது டென் ஆஃப் பென்டக்கிள்ஸ், அதாவது கண்டிப்பாக இது வந்து எப்படி இருக்கும்னா ஒரு ஃபேமிலி ரிலேட்டடாக, ஐ மீன் ஃபேமிலியாக மாறும் இந்த ரிலேஷன்ஷிப், மேரேஜ் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஓகேவா? ஒரு கமிட்மெண்ட் வந்து ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ், ரைட்? அது வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஓகே, யா, பட் இங்கே எப்படி இருக்குதுன்னா இந்த மேரேஜ் அப்படின்றது கொஞ்சம் மணியை பேஸ் பண்ணி அமைய வாய்ப்பு இருக்குது. அது நீங்கள் பெருசாக தவறாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, மணி ரிலேட்டடாக கொஞ்சம் கமிட்மெண்ட் வந்து அமையலாம். ஸோ இல்லை ஒரு இந்த ஃபேமிலி மூலமாக உங்களுக்கு நிறையா வாய்ப்புகள் வரலாம். சில பேருக்கு நியூ ப்ரப்போசல் வரலாம். அதை நீங்கள் அவாய்ட் பண்ணுறீங்களான்னு பாருங்கள்.
ஸோ ஓவர் இமோஷ்னல் ஆகாமல் ஒரு மெச்சூர்டாக வந்துட்டு உங்களுடைய சுச்சுவேஷனை வந்து நீங்கள் யோசித்து டெசிஷன் எடுக்கணும் அப்படின்றாங்க யூனிவர்ஸ். அண்டு ஸ்பிரிட் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்ப்போம். நேச்சரோட ஒன்றி போகலாம், இல்லை நேச்சரில் அப்படியே விட்டுருங்க. என்ன நடக்கணுமோ அது நடக்கும். உங்கள் மனசை வந்து நீங்கள் போட்டு குழப்பிக்க வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. என்ன நடக்கணுமோ அது வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ இங்கே நம்ம பார்த்தோம்னா பாருங்கள், let go. இப்போதைக்கு உங்களுடைய இஷ்யூவை let go பண்ணுங்கள், நம்பிக்கையோடு இருங்க. உங்களுக்கானது உங்களை வந்து கண்டிப்பாக சேரும். ரிசீவ் வெரி சூன் நீங்கள் வந்து உங்களுக்கானதை வந்துட்டு ரிசீவ் பண்ணுவீங்க. ஓகேவா? ஆன்செஸ்ட்ரல் விஸ்டம், உங்களுடைய முன்னோர்கள் அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு எப்போவுமே வந்து இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இப்போதைக்கு தேவையில்லாத விஷயத்தை வந்துட்டு உங்கள்கிட்ட இருந்து ரிலீவ் பண்ணிடுங்க, அவ்வளோதான், அதுதான். ஓகே, ஸோ முருகருடைய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வாவ், மங்களம், அருமை, மங்களம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாரு முருகர் 15 to 31. So மங்களகரமான விஷயங்கள், சந்தோஷமான விஷயம் உங்களுக்கு வந்து இருக்குது. ஓகேவா? அதுதான் முருகருடைய ஸ்பெஷல் மெசேஜ். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு கிளைம் பண்ணுங்கள் அண்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேஷராசிக்காரர்கள், thank you for வாட்சிங். I will meet in my next video. Take care, bye bye.